அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஏர் ஷோ இந்தியாவில் நடக்கிறது சாதாரண விஷயம்தான். இந்தியாவில் எல்லா இடங்கள்லையும் நடக்கும். ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் சவுத் இந்தியாவில் நடந்திருக்கு ஃபஸ்ட் டைமாக. சவுத் இந்தியான்றது ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இந்த ஸ்டேட்ஸில் ஃபஸ்ட் டைம் நடந்திருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் மெரினா பீச்சில் சரியான க்ரௌடு, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் இந்த நிகழ்ச்சியை பார்த்ததாக ஒரு தகவல். அதற்கும் மேற்கொண்டு பார்த்து பார்த்துருப்பாங்கன்ற வாய்ப்புகள் இருக்குது. இது அசம்ஷனும் அதான் இருந்தது. கின்னஸில் இடம் பிடிக்கக்கூடிய அளவிற்கு பயங்கரமான கூட்டம், மக்கள் அதிகமான கூட்டம் ஒரு இடத்துல கூட்டினாங்கன்னு சொன்னால் அந்த மாதிரியான ஒரு கூட்டம் கின்னஸில் இடம் பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து பயங்கரமான கூட்டம் கூடியிருக்காங்க. இந்த மே ட்ரெயினில் போகக்கூடிய மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு தினமும் ஒரு முப்பத்தைந்தாயிரம் பேர் தான் போவாங்க. நான் கூட நேற்று ஒரு வேலை இருந்தது, சென்னை போகலான்னு நினச்சேன். போயிருந்தேன்னா அவ்வளோதான் போல் சிக்கிக்கிட்டு இருப்பேன். மூணு லட்சம் பேர் ப பயணிச்சிருக்காங்க நேற்று ஒரு நாள் மட்டும். மூணு மூன்றரை லட்சம் பேர். என்ன இதுக்கு இது நடத்துனதுக்கு என்ன காரணம்? சும்மா யார் ஏதோ விமான சாகசம் நடத்துகிறாங்க அப்படின்னு மட்டும் பார்க்குறோமா? இதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள் இருக்குது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஏர்ஃபோர்ஸில் இந்தியா தன்னுடைய பவரை வேர்ல்டுக்கு காட்டும். உலக நாடுகள் வந்து இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸை பார்ப்பாங்க, என்னெல்லாம் அவங்க அவங்களால சாதனை முடியுதுன்ற உற்று நோக்குவாங்க. இதை ச இது நாம் ஒரு ஷோவாக காட்டுறோம். அவர்கள் பார்ப்பது இந்தியாவுடைய பலம் என்ன, விமானப்படையுடைய பலம் என்னன்றதை பார்ப்பாங்க. நாம் டாப் ஃபோர் இடத்துல இருக்கோம். ஃபஸ்ட் இடம் அமெரிக்கா இருக்காங்க, ரெண்டாவது இடம் சைனா இருக்காங்க, மூணாவது இடம் ரஷ்யா இருக்காங்க, நாலாவது இடத்துல நம்ம இருக்கோம். நம்ம சென்னையில் நடத்துனது இலங்கை வந்து இப்போது மேக்சிமம் சைனாக்கு ஆதரவாக இருக்குது. சைனாலாம் உற்று நோக்கி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது உலக நாடுகளே வந்து இந்தியாவை ஸ்டடி பண்ணுவாங்க. இந்தியாவுடைய பலம் இதுவா அப்படின்றத ஸ்டடி பண்ணுவாங்க. அந்த அளவிற்கு ஒரு சாகசங்கள் ஏர்ஃபோர்ஸ் வந்து கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட மிகப்பெரிய அளவில் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, மிகப்பெரிய ரெண்டாவது ரீசன் ஒன்று சொல்லலாம். நேற்று போய் பார்த்த அந்த பதினஞ்சு லட்சம் பேரில் பதினஞ்சு லட்சம் பேருக்கு மேலே பார்த்து பார்த்தவர்களில் குழந்தைகள் நிறைய இருப்பாங்க. அந்த குழந்தைகள் எல்லாருமே வந்து நான் ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணுவேன், இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவர்களுக்குள்ள ஒரு ஆர்வத்தை தூண்டும். பார்த்தது ஒரு பத்து சிறுவர்கள் இருந்தாங்கன்னா அந்த பத்து சிறுவர்களில் ஒருத்தராவது நான் பைலட் ஆகணும், ஏர்ஃபோர்ஸில் சேரணும் அப்படின்ற ஒரு ஆசை உருவாகும். ஏன்னா இந்தியா வந்து மிக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளைட்டு அந்த ரகம் வச்சுருந்தாங்க, மிக் ரகம் ரஷ்யா கிட்டேருந்து வாங்கினது தான் அது. எஃப் சிக்ஸ்டீன் வந்து அமெரிக்கா கிட்டேருந்து பாகிஸ்தான் வாங்கியிருந்தது. பாகிஸ்தான் நாடு வந்து நமது எல்லையை தாண்டுவார்கள் என்ற ஒரு பார்வை இருக்கும்போது அங்கே மிக்கில் போயிட்டு இருந்த நம்ம நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த அபிநந்தன் அவர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம அதில் அது பெரிய இஷ்யூ ஆச்சு. அப்புறமா அவரை விடுதலை பண்ணாங்க. அந்த மிக்கு விமானம் மூலமாக அந்த எஃப் சிக்ஸ்டீன் அந்த நான்கு பாகிஸ்தான் விமானங்களையும் துரத்துறாரு. மிக்குன்றது கொஞ்சம் பழசு, நல்லா டெக்னிக்கலாக உள்ளதாக இருந்தாலும் பழசு. பட் எஃப் சிக்ஸ்டீன்றது அட்வான்ஸ்டு. எஃப் சிக்ஸ்டீன் வந்து நாலு விமானங்களை வந்து இவர் ஒரு மிக்கை வச்சுக்கிட்டு துரத்துறாரு, எங்கள் எல்லைக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அந்த ஃப்ளைட்லேருந்து விழுறாங்க. அது அதுக்கப்புறமா அது பல பிரச்சனைகள் போச்சு. அதன் பிறகு உலக நாடுகள் உற்று நோக்கி அபிநந்தன் அவர்களை உடனடியாக விடணும்னு சொல்லிட்டு அந்த வீரர், மாபெரும் வீரர், அவர் வந்து விடுதலை செய்யப்பட்டார். அந்த நாட்டுக்குள்ளே போயிட்டார், பாகிஸ்தானுக்குள்ளே. அப்படி இருக்கும்போது இந்தியா பாகிஸ்தானுக்குள்ளே ஒரு ஒரு மா போர் பல முறை நடந்திருக்கு. இந்த பல முறை நடந்த போர்லையும் இந்தியா மட்டுமே தான் வெற்றி பெற்றிருக்கு. பாகிஸ்தானை ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்கோம். இது எல்லாத்துக்குமே நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸ் தான் காரணம். ஃபஸ்ட்டு நான் விமானப்படைன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுதான் வந்து ஒரு பா நாட்டிற்கே பாதுகாப்பு. இப்பேற்பட்ட ஒரு ஏர் ஷோ நடத்தியிருக்காங்க. பட் அந்த அசம்ஷன் இருக்கும், எவ்வளோ பேர் கலந்து கொள்வார்கள்னு சொல்லிட்டு. அதற்கான முன்னேற்பாடுகள் சற்று குறைவாக இருந்தது தான் ஒரு வருத்தமே ஒழிய, மற்றபடி இவ்வளோ பெரிய மக்கள் கூடுவதை சரியாக நம்ம ஆர்கனைஸ் பண்ண முடியாது தான். இருந்தாலும் இந்த ஏர் ஷோ தமிழ்நாட்டில், அதுவும் மெரினா பீச்சில் நடத்துனது சவுத் இந்தியாவில் சவுத் இந்தியாவுக்கே பெருமை என்பதை கூறி விடைபெறுகிறோம். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.